Hi everyone, welcome to Project Salvation.
Praise the Lord. Lukas 18ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை இறைவசனங்கள். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஒரு ஊரில் செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 2 வாலிப பிள்ளைகள். இருவரும் வெளியூரில் வசித்து வந்தார்கள். அவர்களுக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் தந்தையிடம் வந்து உதவி பெற்று செல்வது வழக்கமாக இருந்தது. அப்பிள்ளைகளுக்கு தங்களுடைய தேவை என்ன என்பதை பற்றிய சிந்தனை மட்டுமே இருந்து வந்தது. அத்தேவைகளுக்காக மட்டுமே தந்தையை உபயோகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த தந்தை அப்பிள்ளைகளை பார்த்து, உங்கள் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுகின்றேன், எனக்கும் ஒரு தேவை இருக்கிறது, அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டாராம். அப்பிள்ளைகள் தந்தையை பார்த்து, உங்களிடம் எல்லா விதமான வசதிகளும் உள்ளன, உங்களுக்கு என்ன தேவை வந்துவிடப் போகிறது என்று ஆச்சரியமாக கேட்டார்களாம். அதற்கு அவர், என் பிள்ளைகள் ஒரு நாளில் எத்தனையோ காரியங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காரியங்களில் ஒரு காரியமாக நான் இருக்க விரும்புகிறேன் என்றாராம். நண்பர்களே, நாம் ஆலயத்திற்கு செல்லும் போதும் வீட்டில் ஜெபத்தில் இருக்கும் போதும் நம் சிந்தனைகள் என்னவாக இருக்கும்? நம்முடைய தேவைகளை பட்டியலிட்டு கொண்டே போகத்தான் சிந்திக்கிறோமே தவிர, என்றாவது ஆபத்து நிறைந்த இந்த உலகில் இந்த வாரம் முழுவதும் எந்த தீங்கும் நேரிடாமல் நம்மை தம் கரங்களில் சுமந்து வந்த நம் தேவன் என் பிள்ளை என்னை பார்க்க வருவான் என்று அவர் காத்திருப்பதை நாம் என்றாவது சிந்தித்தது உண்டா? நம்முடைய தேவைகளையெல்லாம் அவர் பார்த்து கொள்கிறார். அவருக்கும் ஒரு ஆசை உண்டு என்பதால் தான் மனிதர்களான நம்மை தம் சாயலில் உருவாக்கினார். நம்மோடு சேர்ந்து வாழ அவர் ஆசைப்படுகிறார். நம்மை அவருக்கு அந்த அளவிற்கு பிடிக்கும் என்பதால் தான் நமக்காக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்க தம் ஒரே மகனை நமக்காக பலியாக்கினார். இதுவே நம்மேல் அவர் வைத்த உண்மை காதல். அவர் விரும்புவது எல்லாம் நம்மோடு சேர்ந்து பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும் என்பதே. இந்த உண்மை காதலை உணராத நாம் நம் தேவைகளை நிறைவேற்றுபவராக மட்டுமே அவரை காண்கிறோம். ஒரு நாளில் நம்முடைய 24 மணி நேரத்தில் சிறிது நேரம் அவருடன் நம்முடைய தேவைகளை சொல்லாத சிறிது நேரத்தை அவருடன் செலவழிப்போம். வானத்தையும் பூமியையும் அதில் உண்டான அனைத்தையும் உண்டாக்கிய நம் தேவன் கேட்பது எல்லாம் நம் அன்பையே. நம் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றும் ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்று.
ஜெபம். எங்கள் அன்பான தகப்பனே, உமது உண்மையான தியாக அன்பை உணராமல் இவ்வுலகில் கடந்து போகும் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருந்த நாட்களுக்காக மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்கள் அறியாமையை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே, நீர் ஒருவரே என்றென்றும் எங்கள் துணையாளர் என்று மனமாற உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை அன்பு செய்கிறோம் அப்பா. ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் சமாதானமும் அவரது உடனிருப்பும் என்றென்றும் நம்மோடு இருப்பதாக. ஆமீன்.